வணக்கம் தோழிகளே. கர்ப்பம் வர இந்த ஒரு அம்மன் பூஜை பண்ணினாலே போதும். ஆனால் நம்மள தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த ஒரு பெரிய தவறை தான் செய்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்தை போய் நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு பின்னாடி தான் நீங்கள் ரியலைஸே பண்ணுறீங்க. அது என்ன தவறு, அது நீங்கள் எப்படி சரி பண்ணணுன்றதை இன்றைக்கி சேனலில் விரிவாக பார்க்குறோம். வாங்க பார்த்துக்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பத்துக்கு காத்திருக்கீங்கன்னா உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக நல்லா புரிஞ்சுக்க முடியுங்க. ஏன்னா நாட்கள் த ஆக ஆக நமக்குள்ளே ஒரு பெரிய பயம் வரும். ஒவ்வொரு மாதமும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருப்போம். நம்மளுடைய பீரியட் ஆகக்கூடிய அந்த நாள் அந்த நாள் பீரியட் ஆகாமல் இருந்தால் ஒரு சந்தோஷம் வரும். பீரியட் ஆனால் நம்மளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு கஷ்டமானது கண்டிப்பாக வரும். இந்த ஒரு ரிச்சுவல், அம்மன் ரிச்சுவலை நீங்கள் சரியாக பண்ணினாலே போதும், உங்களுடைய மனசு காமாயிடும், உங்களோட வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து அதிகரிக்கும். ஸோ இதை நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு கர்ப்பம்ன்றது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் சீக்கிரமாக வந்துடும். இந்த ரிச்சுவல் மாரியம்மன் பூஜை அடிப்படையில் வந்தது. பழைய காலத்து பெண்கள் கர்ப்பம் வரும்போது உடல், மனம், வீட்டின் வீட்டில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் இது மூணுமே வந்து கிளியராக இருக்கிறதா வந்து நம்பினாங்க. அதனால அவங்களால ஈஸியாக கருத்தரிக்க முடிஞ்சது. இந்த ஒரு சின்ன விஷயத்த நம்ம மாற்றி பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே வந்து ஏற்படுது. அது ஒன்றுமே இல்லைங்க, இது ஒரு சின்ன மிஸ்டேக் தான். ஆனால் எல்லாருமே இதை தான் பண்ணுறாங்க. அம்மன் பவுடர், அதாவது குங்குமம் ப்ளஸ் மஞ்சளை மிக்ஸ் பண்ணி நம்ம எப்போவுமே வந்து ஒரு தீபம் ஏற்றுனா அந்த தீபத்துக்கு குங்குமம் மஞ்சள் வச்சு பொட்டு வச்சு தான் நம்ம வந்து தீபத்தை ஏற்றுவோம். ஆனால் அந்த தீபம் நம்ம வீட்டில் எந்த இடத்துல வச்சு ஏற்றுறோம்ன்றது தாங்க முக்கியமான விஷயம். எல்லா நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அர்த்தங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த விதத்தில் உங்களுடைய ஃபர்டிலிட்டி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்கும் நம்மளோட வீட்டில் ஒரு சரியான இடம் இருக்குங்க. அந்த தவறு தான் நம்ம எல்லாருமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னா, நீங்கள் இனிமேட்டு தீபம் ஏற்றும் பொழுது, அதுவும் குறிப்பாக இந்த தீபம் ஏற்றும் போது உங்களோட வீட்டில் வடகிழக்கு திசையில் தாங்க நீங்கள் தீபம் வைக்கணும். அதுதான் ஈஸ்டர் டைரக்ஷன்னும் கூட சொல்லுவாங்க. பாசிட்டிவ் ஃபர்டிலிட்டி எனர்ஜி மூமெண்ட்டு அங்கே தாங்க அதிகமாகவே இருக்கும். இதுதான் உண்மையான நம்பிக்கையும் கூட. இது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. நம்ம இது வரைக்குமே கோவிலுக்கு நம்ம நிறைய நம்ம வழிபாடு குழந்தை பேருக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் தீபம் ஏற்றிருப்போம் வீட்டு பூஜை அறையிலே கூட. ஆனால் இந்த திசையை மட்டும் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். இனிமேட்டு இங்கே இந்த வடகிழக்கு திசையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதுவும் இந்த முறைப்படி நீங்கள் ஏற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான உங்களுடைய பாசிட்டிவ் விஷயம், உங்களுடைய வாழ்க்கையிலும் பாசிட்டிவ் விஷயம்ன்றது உங்களுக்கு நடக்கும். சரி, சரியாக எப்படி பண்ணுறணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். எந்த கிழமையில பண்ணணுன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். திங்கக்கிழமை காலை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருக்கும் இந்த தீபம் ஏற்றுறதுக்கு. ஒரு சின்ன தட்டில், உங்களோட வீட்டில் தாம்பளை தட்டு இருந்ததுன்னா அதை கூட எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் என்ன பண்ணுங்கள், மஞ்சள் குங்குமம் வந்து நடுவில் ஒரே ஒரு அந்த புள்ளி மட்டும் வச்சுருங்க. மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வந்து வச்சுருங்க.
அதற்கு மேலே வந்து தீபம் ஏற்றிட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையில் வடகிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. இல்லை வடகிழக்கு திசையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கூட இந்த தீபத்தை உங்களோட இஷ்ட தெய்வத்தை நம்பி, அதாவது உங்களுடைய அம்மன், எந்த அம்மன் உங்களுக்கு பிடிக்குதோ, உங்களுடைய குலதெய்வம் பிடிக்குதோ அந்த அவங்கள அவங்களுடைய பேரை சொல்லிவிட்டு மனசார உங்களுடைய குழந்தை பேருக்காக வேண்டிட்டு வடகிழக்கு திசையில் வந்து தீபம் ஏற்றிடுங்க. இந்த ஆசையை நீங்கள் வந்து சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றும்போது அது உண்மையாகவே பழமையான முறைப்படி பிலீஃபாக கண்டிப்பாக, அதாவது அது நம்பிக்கை தரும் விதமாக அது வந்து மாறுது. மனசும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால உங்களோட ஆசை, நீங்கள் கேட்ட ஆசை கண்டிப்பாக வந்து நிறைவேறுது. கர்ப்பம் வர்றதுன்றது ஒரு மேஜிக்கே கிடையாதுங்க, அது ஒரு பயணம்தான். அந்த பயணத்தில் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நம்பிக்கை வந்து கண்டிப்பாக தேவை. இந்த ரிச்சுவல் மனசுக்கு ஒரு ஒரு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆறுதலை வந்து கொடுக்கும். அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவும் கண்டிப்பாக வந்து தரும். மனசு ரொம்ப ரொம்ப செட்டிலாக இருந்தாலே, பாடி ரிலாக்ஸாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ஒரு நல்ல தொடக்கம், உங்களுடைய குழந்தை பேருக்கான நல்ல தொடக்கமும் வந்து ஆரம்பிச்சிருங்க. பூஜை பண்ணுறதுன்றது மிராக்கலுக்கு ஷார்ட்கட் கிடையாது. ஆனால் மனசில் பாசிட்டிவ் எனர்ஜி, வீட்டில் நல்ல வைப்ரேஷன் வர கண்டிப்பாக வந்து உதவும். அம்மன் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஒவ்வொரு சந்தோஷ குரல் கண்டிப்பாக வந்து கேட்கும். உங்களுடைய குழந்தையோட குரலானது கேட்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வழிபாட்டு முறையை திங்கள் இல்லை வெள்ளிக்கிழமை தீப வழிபாடை நீங்கள் வந்து செய்யுங்க. அதுவும் வடகிழக்கு திசையில் வச்சு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி.